Hi guys, welcome back to our channel. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மில்க்கை வச்சு ஃபுல் ஃபேஸ் பேக், அதாவது கிளென்சிங், அப்புறம் ஸ்க்ரப், ஃபேஸ் பேக், வேறு என்ன, அவ்வளோதான். இதெல்லாமே வந்து பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம மில்க் எடுத்துக்கலாம். ஸோ காலங்காலமாக மில்க்குனா கிளென்சிங், கிளென்சிங்னா மில்க்கு, இப்படி தான் வந்து நம்ம மெயினாக கிளென்சிங்க்கு தான் வந்து மில்க்கை யூஸ் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு கிளென்சிங்க்கு நான் வந்து மில்க் எடுத்துக்கிறேன். வெறும் ரா மில்க், வேக வைக்க மீன்ஸ் சுட வைக்காத மில்க், வெறும் மில்க்கை வந்து எடுத்து நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபேஸில் வந்து மில்க்கை அப்ளை பண்ணுறதுனால வந்துட்டு ஸ்கின் வந்து கொஞ்சம் பிரைட்னஸ் ஆகும். அது இல்லாமல் இப்போ மில்க்கை வச்சு சும்மா இந்த மாதிரி வச்சு எடுத்தாலுமே வந்துட்டு ஃபேஸில் மேலே இருக்கிற அழுக்கெல்லாமே வந்துட்டு வந்துடும். ஸோ நான் வந்துட்டு இந்த மில்க் கிளென்சிங் வந்துட்டு எப்போனா எப்போ வந்து இந்த ப்ராப்பராக இந்த ஸ்கின் கேர் வந்து ஃபாலோ பண்ணுறேனோ அப்போ வந்து இந்த கிளென்சிங் வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இந்த மில்க் கிளென்சிங் வந்துட்டு ரெகுலராக கூட வந்து நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். இதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கூட போட்டுட்டு அப்படியே விட்டுட்டு மார்னிங் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகும். நான் வந்துட்டு இது ரெகுலராக பண்ண மாட்டேன். இந்த மாதிரி ஃபேஸ் பேக் போடும்போது கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வந்து நான் பண்ணிடுவேன். அதுக்கே வந்துட்டு எனக்கு நல்ல ரிசல்ட் தான் வந்து கிடைக்கும். ஸோ ரெகுலராக பண்ணிங்கன்னா வந்துட்டு இன்னுமே நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் இது வந்துட்டு ட்ரை ஸ்கின் இருக்கவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப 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 எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். ஸ்கின்னை வந்து நல்லா நரிஷ்மெண்ட்டாக வச்சுக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு அது நல்லா வெட் ஆகிற வரைக்கும் விட்டுட்டு அது ட்ரை ஆனதுக்கு அப்புறமேல வந்துட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து கிளென்சிங் முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்ம ஸ்க்ரப் தான் பண்ண போகிறோம். ஸோ ஸ்க்ரப்புக்கு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைஸ் ஃப்ளார் தான் எடுத்திருக்கேன். ஸோ ரைஸ் ஃப்ளார், மில்க், அப்புறம் வந்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சள். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு ஹோம் ரெமெடியில் ரைஸ் ஃப்ளாரை விட சூப்பரான ஒரு இது வந்துட்டு இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரில. நான் யூஸ் பண்ணதுலேயே ரைஸ் ஃப்ளோர் வந்துட்டு வேறு லெவல் வந்து ரிசல்ட் கொடுக்கும். ஸ்க்ரப்பிங்க்கு வந்து ரைஸ் ஃப்ளோர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு சூப்பர் அல்டிமேட் ரிசல்ட் வந்து கொடுக்கும். Because அது வந்துட்டு நம்மளோட ஃபேஸில் இருக்கிற டர்ட்டையும் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஒரு இன்ஸ்டன்ட் சாஃப்ட்னஸ் வந்து கொடுக்கும், இன்ஸ்டன்ட் பிரைட்னஸ் வந்து கொடுக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ரைஸ் ஃப்ளார் தான் வந்து நான் மோஸ்ட்லி ஸ்க்ரப்பிங்க்கு வந்து ரைஸ் ஃப்ளார் தான் யூஸ் பண்ணுவேன். அண்ட் அதே மாதிரி இதை வந்து ரெகுலராகலாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு 3 டேஸ் ஒன்ஸ் தான் யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்னென்னா, ரொம்ப போட்டு தேய்க்கக்கூடாது. அப்படி தேய்ச்சிங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு இரிட்டேஷன், ஸ்கின் வந்து இரிட்டேட் ஆயிரும். ஸோ அதனால் ஜென்டலாக தான் வந்துட்டு ரப் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி நான் வந்து நல்லா ரப் பண்ணிட்டு ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக ரப் பண்ணிட்டேன். ரப் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டுக்கிறேன். ரொம்ப இல்லை, ஒரு 1 மினிட்ஸ் டு 2 மினிட்ஸ் வந்து அவ்வளோ வைக்கணும்னு இல்லை, பட் இருந்தாலும் நான் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு அதுக்கப்புறமேல் வந்துட்டு அதே மாதிரி எப்படி அப்ளை பண்ணமோ அதே மாதிரி சர்க்குலர் மோஷன்லேயே வாட்டர் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இப்படி ரிமூவ் பண்ணும்போதே வந்துட்டு ஒரு நல்ல சாஃப்ட்னஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அண்டு வந்துட்டு அந்த பிரைட்னஸும் வந்து கிடைக்கும்.
ஸோ நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஒரு சர்க்குலர் மோஷனில் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ நான் வந்து ஃபேஸில் நல்லா ப்ளட் சர்க்குலேஷனும் நல்லா ஓடும். அப்போ வந்து ஸ்கின் இன்னும் கொஞ்சம் ப்ரைட்டாக வந்து தெரியும். ஸோ வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்குள்ளே என் தங்கச்சியும் வந்துட்டா டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு. ஸோ பின்னாடி அந்த ட்ரெண்டிங் ரீல்ஸ் ஓடிட்டுருக்கு, அப்படியே பாருங்கள். நான் நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ தேர்ட் வந்துட்டு ஃபேஸ் பேக் தான் வந்து போட போகிறோம். அதுக்கு எப்பவும் போல் முல்தானி மிட்டி எடுத்துக்கிறேன் இன்றைக்கி. முல்தானி மிட்டி, கொஞ்சோண்டு மஞ்சள், அதுக்கப்புறம் வந்துட்டு மில்க், அவ்வளோதான். ஹனி இருந்துச்சுன்னா ஹனி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு இந்த மூணு வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மூணு எடுத்ததுமே வந்துட்டு அதான் என் சிஸ்டரும் வந்துட்டாங்களே, அப்படியே எனக்கு கொஞ்சம் போடுறதுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வை, நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் கொஞ்சோண்டு முல்தானி மிட்டி, கொஞ்சோண்டு மில்க்கு, கொஞ்சோண்டு முல்தானி மிட்டி, கொஞ்சோண்டு மில்க்கு, அப்படியே மஞ்சள் தூள் அப்படி சொல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல் வந்துட்டு இப்போ அதை தான் வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நான் இப்போ ஃபேஸில் அப்ளை பண்ணிடுறேன். ஸோ இவங்க இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. கிளென்சிங் அவங்க பண்ண போகிறாங்க. நான் வந்து ஃபேஸ் பேக் வந்து போட்டுக்கிறேன். ஸோ ஃபேஸ் பேக் வந்து எடுத்து இந்த மாதிரி நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஐஸ் கிட்ட மட்டும் எந்த ஃபேஸ் பேக் போட்டாலுமே ஐஸ் கிட்ட வந்து அப்ளை பண்ணுறதை அவாய்ட் பண்ணிட்டு ஃபேஸில் ஹெட்டில் எல்லாமே வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்கில் கூட அப்ளை பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த ஃபேஸ் பேக் போட்டுட்டு அதுக்கப்புறமேல வந்துட்டு நான் இந்த முல்தானி மெட்டி வந்து மோஸ்ட்லி எல்லா இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லேயும் கூட நான் நிறையா வீடியோஸில் வந்து முல்தானி மெட்டி வந்து அப்ளை பண்ணியிருப்பேன். ஸோ இதுதான் வந்து நான் இப்போ யூஸ் பண்ணிருக்கேன். வேறு எதுவுமே போடலை. இது இருக்குது. சரி, முடிஞ்சதுக்கப்புறமேல வந்துட்டு வேறு ஏதாவது ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முல்தானி மெட்டி தான் போட்டிருக்கேன். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் தெரியணும் அப்படின்னா வந்துட்டு அதை பற்றின ஆல்ரெடி போட்டிருந்த வீடியோஸ் கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நீங்கள் இதே மாதிரி நார்மலாக இந்த மாதிரியே இல்லாமல் வேறு ஏதாவது புது புது ஃபேஸ் பேக்கு வேறு ஏதாவது யூஸ் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி காமிங்க அப்படின்னு ஏதாவது விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் அந்த மாதிரி கூட நான் உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன். ஸோ இந்த மாதிரி ஃபேஸ் பேக் போட்டு நான் ஒரு ட்ரை ஆகிற வரைக்கும் வச்சுக்கிறேன். அப்படியே பின்னாடி சாங்கை ஓடிட்டு இருந்துச்சு, நாங்கள் பாட்டுக்கு பாடிட்டு அப்படியே ஆடிட்டு இருந்தோம். அண்ட் ஏன் வாய்ஸை கட் பண்ணிட்டேன் அப்படின்னா அது காப்பிரைட் இஷ்யூ வந்துடும் இல்லையா, சாங் சவுண்ட் வந்து ஹெவியாக இருந்துச்சு டிவியில் ஓடுனது, அதனால அதை ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இது நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதை வந்து நான் இப்போ வாஷ் பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்கின் வந்து நல்லா பிரைட் அண்ட் க்ளோயிங்காக இருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அண்ட் வந்து தொட்டு பார்க்குறதுக்கும் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் அது. ஸோ நீங்கள் வந்துட்டு ரெகுலராக இந்த மாதிரி ஒரு வீக்லி ஒன்ஸ் வந்து ஸ்கின் கேர்லாம் பண்ணீங்க அப்படின்னா ஸ்பெஷல் ஒகேஷனுக்கு வந்து நீங்கள் பார்லரே போக வேண்டியதில்லை, ஸ்கின் வந்து நல்லா மெயின்டைன் ஆகிருக்கும். ஸோ ஃபைனலாக வந்துட்டு நான் இந்த ரைஸ் வாட்டர் வந்து டோனராக வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இதை வந்துட்டு நான் இப்போ ரெகுலராக யூஸ் பண்ணிட்டுருக்கேன். இது நல்ல ஒரு க்ளோவும் கொடுக்கும் அண்ட் ஸ்கின்னை வந்து நல்லா சாஃப்டாக மாய்ஸ்சரைசிங்காக வந்து வச்சுருக்கோம். ஸோ இது வந்து ரைஸ் வாஷ் பண்ண வாட்டர் வந்து நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதை டெய்லி வந்து போட்டுக்குவேன். அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிச்சு. லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா.